Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு மருத்துவ குணம் நிறைந்த வெந்தய டீ வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த வெந்தய டீ வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு லைட்டான ஒரு கசப்பு சுவையோட நம்ம சேர்த்தக்கூடிய மசாலா பொருள்களுடைய மணத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டீக்கு வந்து நான் வெந்தயத்தோட என்னென்ன மசாலாக்கள் சேர்த்து செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம மருத்துவ குணம் நிறைந்த ஒரு வெந்தய டீ தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கிறேங்க. 3 கிராம்பு சேர்த்திக்கலாம். பட்டை வந்து இந்த லென்த்துக்கு எடுத்து அதை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். கூடவே வந்து இந்த அளவுக்கு அன்னாசி மொக்கு சேர்த்திக்கலாங்க. 2 ஏலக்காய் வந்து பிச்சு சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு 5 திராட்சை சேர்த்திக்கலாங்க. இந்த திராட்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொதிச்சு வரும்போது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும், ஒரு லைட்டான ஒரு புளிப்பு சுவையும் கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம திராட்சை சேர்த்துறோம். இந்த டம்ளரில் நம்ம 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம கொதிச்சு வரும்போது டீ கப்பில் 2 கப் கிடைக்குங்க. இதில் 1.5 கப். 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திட்டோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திட்டோங்க. இதை வந்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா டீ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. கொதிக்கட்டும். டீ வந்து இப்போ நல்லா தள தளன்னு நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. நல்லா கொதிச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குச்சுன்னா தான் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலையில் நேரத்தில் நம்ம வந்து இந்த டீ வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு சுகர் லெவல் வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சி நார்மலுக்கு கொண்டு வந்துடுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது இந்த டீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த சுகர் அப்படிங்கிறது நம்மளை விட்டு ஓடியே போயிடுங்க. இப்போ டீ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாதி அளவு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரே ஒரு செம்பருத்தி இதழ் வந்து அந்த இதழை மட்டும் எடுத்து கழுவி எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம்.
கூடவே ஒரு 2 கொத்து புதினா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு திருப்பி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. டீ வந்து இப்போ நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம டீ வந்து வடிகட்டிக்கலாங்க. இப்போ நம்ம டீ வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக சாப்பிட்ற டீயை விட காலையில் டைமில் இந்த மாதிரி ஒரு டீ வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. அந்தளவுக்கு நல்ல ஹெல்த்தியான டீங்க. இதில் நம்ம
இந்த டீயில் சேர்த்திருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான் நம்ம சேர்த்திருக்கிறோம். இது வந்து சுகர் உள்ளவங்க எல்லாருமே இந்த டீயை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலையில் நேரங்களில் வந்து இந்த டீயை குடிக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த சுகர் லெவல் வந்து குறையுங்க. நம்ம நார்மல் டீ குடிக்கிறவங்களுமே வந்து இந்த டீயை விட்டுறலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் விட முடியாது. அதுக்கு மாற்றம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டீ ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டீயவே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த டீயை நீங்களும் ரெடி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.